நாகை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையால் பொதுமக்கள் சார்பாக அதிகரித்து வரும் அவசர புகார்களை கவனத்தில் கொண்டு நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் நாகை சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷாநவாசும் இணைந்து 24 மணி நேர சிறப்பு உதவி மையத்தை நேரில் ஆய்வு செய்தனர். உதவி மையத்தில் முழு நேரமும் பணிபுரியும் 6 பணியாளர்கள் தொடர்ந்து பெறும் புகார்களின் தன்மையை பற்றிய விவரங்களை ஆய்வின் போது அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்று மட்டும் 70க்கும் மேற்பட்ட அழைப்புகள் வந்துள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை மழைநீர் தேங்குதல், மின்வெட்டு, குடிநீர் குழாய் சேதம் மற்றும் முதியோருக்கான அவசர உதவி கோரிக்கைகள் எனவும் கூறப்பட்டது. புகார்கள் வந்தவுடனே சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவிப்புகள் அனுப்பப்பட்டு மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக ஆட்சியருக்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். மழை காரணமாக பாதிப்பு ஏற்பட்ட விவசாய நிலங்களுக்கான அறிக்கைகள் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இழப்பீடு வழங்கும் பணிகள் ஆரம்ப கட்டத்தில் உள்ளன என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை தொடர்ந்து அமலில் இருப்பதால் கடற்கரை பகுதிகள் கண்காணிப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் அனைத்து துறைகளும் முழுமையான தயார் நிலையில் செயல்பட்டு வருவதாக இணைந்து ஆய்வு செய்த ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் உறுதியளித்தனர்.
இதில் வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதில் வரலன்னா அதில் வந்து
இது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா போதும் சார்.
என்னங்க சார்?
அப்படியே ஒரு
லாஸ்ட் டைம் உங்களுக்கு அனுப்பியிருந்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபோட்டோ எடுத்து சார்.
சரிம்மா பாருங்க.
இது ஒரு சீட்டு இன்னைக்கு லீவா?
ஆமாம் சார், இன்றைக்கி சாட்டர்டே 3 பேர், சண்டே 4 பேர் வீக்.
அதே மாதிரி டேர்ன் டியூட்டியில் போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஃபைன்.
பட் வீக் டேஸில் எல்லாருமே ப்ரெசென்ட்டில் இருப்பாங்க.
இல்லை வீக்கு ஒரு
பெருசாக வரலையா?
ஒன்று முக்கியமாக கேட்டிருக்காங்க, மற்ற எல்லாமே டிசாஸ்டர் தான்.
டிசாஸ்டர் தான் வந்திருக்கு.
ஆமாம்,
எத்தனை காலில் வந்துருக்கு இன்னைக்கு?
4:45 வரைக்கும் ஒரு 70 வந்துருக்கு. இப்போ இது மார்னிங் 7:30
ஓ, என்ன சொல்கிறாங்க?
தண்ணி தேங்கி இருக்கிறது அதிகமாக.
தண்ணி டேங்க் தான். எந்தெந்த ஏரியாவில் தங்கி?
வேதாரண்யம், தேத்தாக்குடி, புத்தூர்.
nagapattinam இங்கே ஊராட்சி புத்தூர்.
புத்தூர், தேத்தாக்குடி, வேதாரண்யம், தேத்தாக்குடி, ஆயக்கரம்பலம்.
புறவச்சேரியிலேருந்து ஃபோன் வந்துச்சா? எனக்கு வந்துச்சு ஒரு ஃபோனு. வந்துச்சா? மஞ்சு என்ன சொன்னாங்க?
அங்கே வந்துருக்காங்க.
இப்போ 70 காலில் எந்தெந்த இது வந்து சொன்ன கோரிக்கையை நம்ம நிறைவேற்றி கொடுத்தோம். சரி பண்ணியாச்சா?
நோட் பண்ணிட்டேன்.
இந்த காம்பன்சேஷன் உடனே கொடுத்துடணும் சார். நைட் எத்தனை பேர் இருப்பாங்க அந்த மாதிரி?
நைட்டு அவங்க ஒரு ஆள் தான், அவங்க சிங்கிள்
ஒருத்தர் 2 பேர் இருந்தால் போதும். கால் வந்தால் எடுக்கணும், அவ்வளோதான்.
அது எடுப்பாங்க சார்.
நைட்டு 10 பேர் தேவை இருக்காது. நான் கால்ஸ் கம்மியாக தான் வரும்.
இல்லை, ஆமாம் சார்.
அந்த நம்பர்லாம் வந்து நான் உங்களுக்கு ஒன்று அனுப்புனேன், அதெல்லாம் கரெக்டு தானா?
டோல் ஃப்ரீ நம்பர் இதான் சார், டோல்
ஆமாம், கரெக்டு.
நீங்கள் பார்த்தீங்களா நான் அனுப்புனதை?
ஃப்ரீ
ம், நல்லா இருக்குல்ல?
இல்லை, உங்களுக்கு நான் அனுப்புனேன், நான் செக் பண்ணிங்களா?
இல்லை, நீங்கள் இதில் உட்காந்துட்டு.
கரெக்டு தானே பாருங்க, நான் அனுப்புன பாருங்க. அந்த
ம்,
கரெக்டு தானா? இது இந்த நம்பரு, இது இங்கே உள்ளதா?
இல்லை, இது இங்கே உள்ள நம்பர் இல்லை, இந்த ரெண்டும் வேறு வேறு உள்ள
புது நம்பர்.
1800 கரெக்டு.
கரெக்ட்.
ஆ
இதுவும் கரெக்ட். இது வாட்ஸ்அப் நம்பரு, இதுவும் கரெக்டு.
ஆமாம்.
ஆமாம்.
1077 கரெக்டு. அது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நம்பரு.
ஆ
இது கலெக்டரேட் லேண்ட்லைன், இதுவும் கரெக்ட். இது என்ன நம்பர் தெரியல, கடைசி நம்பர் என்னன்னு தெரியல.
அது என்ன?